TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உங்கள் இல்லத்திற்கும் இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கும் மேலும் சுவை கூட்ட யாழி அப்பளம். தரம், சுவை, சரியான விலையில் கிடைக்கும் யாழி அப்பளத்தை வாங்கி பயன்படுத்துங்கள். மாவட்டம் தோறும் விநியோகஸ்தர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் விவரங்களுக்கு 9789251125.
உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வியட்நாம் நாட்டின் டனாங் நகரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய உலகத் தமிழர் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக சேலம் RR biryani உரிமையாளரும் சிறந்த தமிழ் ஆர்வலருமான திரு தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்களை இன்று நாம் சந்திக்கவிருக்கிறோம் உங்களுக்காக. ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம்.
TNTV Tamil ஊடகம் சார்பாக இந்த மாநாட்டை சிறப்புற அமைத்ததற்காக உங்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துகளும் தெரிவித்துக்கிறேங்க.
அனைத்து உழைப்பாளிகளால் இது நடந்திருக்கு, தனிப்பட்ட மனிதனால் அல்ல.
நிச்சயமாங்க.
என்னுடைய பங்களிப்பு இருந்ததை போல ஒவ்வொருத்தரும் தன் நேர காலங்களை இழந்து, பணங்களை இழந்து, இந்த மொழிக்காக, உறவுக்காக நாடு கடந்து பணியாற்றிய அனைத்து உழைப்பாளிகளையும் நான் பாராட்ட கடமைப்பட்டுள்ளேன்.
நிச்சயமாங்க. உங்களுக்கு இந்த தமிழ் சமூகத்திற்கு ஒரு பெரும் பங்களிப்பு அளிக்கணும் அப்படின்னு உந்துதல் ஏற்பட்டதுக்கு அடிப்படை காரணம் என்னங்க?
தமிழனா பிறந்தது, தமிழ் தாய் வயிற்றில் பிறந்தது, வேற என்ன இருக்க முடியும்? என் ரத்தத்திலேயே அது ஊறி போனது. என் மொழி, என் இனம், ஒரு தமிழச்சிக்கு பிறந்தவனான.
ஐயா இப்போ நீங்க வந்து
என்னது அதிசயமான கேள்வியா இருக்கு.
நிச்சயமா. ஏன்னா இல்லைங்கய்யா, நீங்க தமிழர்களாகவே இருந்தாலும் கூட இதற்கு இது மாதிரி சேவைகள் செய்யணுங்கிறது வந்து ஒரு உந்துதல் வரணும் இல்லைங்களா? அதுதான் நம்ம கேட்டது.
உயிரையும் இந்த உடம்பையும் கொடுத்ததே இந்த தமிழும் தமிழ் மொழியும் தான். மறுபடியும் நான் மறைந்து நான் விதைக்கப்படும் போது தமிழ் மண்ணில் விதைத்தா போதும், என்னை புதைத்தா வேற எங்கேயும் போச்சிடக்கூடாது. இந்த அளவுக்கு என்னை அர்ப்பணித்திருக்கிறேன். உயிர் கொடுத்த மண்ணுக்கு நான் உரமாக மாறுவதில் காத்திருக்கொண்டிருக்கின்றவன் அந்த மண்ணுக்கு.
நிச்சயமா ஐயா. இப்போ வந்து இப்போ இது போன்ற மாநாடுகள் வந்து என்ன விதமான நல்ல விளைவுகளை, மாற்றங்களை உண்டாக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
நீங்கள் நினைக்கலாம், இந்தியாவிலேயே இன்னைக்கு நீங்கள் ஹைதராபாத்து போங்க, கர்நாடகா போங்க, ஹிந்தி முழுமையாக தெரியும் அவங்களுக்கு எல்லாம் தெரியும். அவங்க அதை நினைக்கவே இல்லை தாய்மொழியை பற்றி.
புரியுது.
தெலுங்கு கூட எடுத்துங்க, ஹைதராபாத் பாருங்க எல்லாம் ஹிந்தி பேசுவாங்க, கர்நாடகத்தில் பேசுவாங்க. மலையாளிஸ் எடுத்துங்க, அரபு கண்ட்ரியில் எல்லாமே வேலைக்கு போயிட்டாங்க.
புரியுதுங்க.
இன்னைக்கு ஒரு ஆணுக்கு ஒரு மலிவாக ஒரு வயதாக முதிர்ந்தவங்க கொஞ்சம் இருக்கிறவங்க குறைபாடு ஏதோ ரெண்டாவது கல்யாணம் பண்ணோம்னா கேரளாலேருந்து ஒரு பொண்ணு எடுத்தால் போதும், சீப்பாக கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிற நிலை இருக்குது.
உண்மைதான்.
தமிழர்கள் மட்டும்தான் இந்தியாவிலேயே மொழிக்காக இத்தகைய செல்வாக்களோடு நம்ம தாய்மொழி வைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டு உலகெங்கும் இன்ஜினியர்களாக நம்ம சுந்தர் பிச்சை எடுத்துங்க நீங்கள்.
நிச்சயமாங்க.
ஆமாம், நம்மளுடைய இந்திய விஞ்ஞானி அப்துல் கலாம் எடுத்துங்க, எல்லாமே தமிழர்கள்.
இன்று அத்தகைய பெருமைமிக்க நம்ம மொழி தமிழ் மொழி. இதுக்கு வந்து ஒரு அழிவு அப்படி பண்ணலாம் யாரும் அஞ்ச வேண்டியதில்லை. என்னுடைய ஒரே கோரிக்கை, அந்த அச்சத்தை கைவிட்டு விட்டு ஏன் எங்கே பயின்று கல்லூரியிலேயே பயின்று பள்ளிக்கூடத்தில் கூட நான் தாண்டலை.
நிச்சயமாங்க.
ஸ்கூல் படிப்பு எங்கள் அண்ணன் அன்பண்ணன் தோல் திருமாவளவன் சொன்னது போல் ஒரு மூன்றாவது கூட தாண்ட முடியாதவன் என்று இத்தகைய உலகெங்கும் இருக்கும் என் தமிழ் பிள்ளைங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நான் தைரியமாக என் உரையை நிறுத்தி எனக்கு ஒரு தமிழ்ச்செல்வன் என்று பெயர் சூட்டி கொண்டு, என் பிள்ளைங்களுக்கு தமிழரசன், தமிழ்ச்செல்வி, என் பேத்திக்கு தமிழ் ஸ்ரீன் என்று பெயர் சூட்டி கொண்டு தமிழ்லேயே பெயர் பழக வைக்கும் யாழ்ப்பாணத்தில் இங்கிலீஷில் வச்சுட்டாங்க. அப்படி இருக்கிறதுக்கு காரணம் இந்த தமிழ் இனம் ஒன்று தான். நீங்கள் எல்லாருமே எதை பற்றி மொழி பற்றி இந்தியாவில் கவலைப்படலை. இருக்கிற மத்திய ஒன்றிய அரசுங்கிறாங்க, மத்திய அரசு நம்ம சொல்லி எப்படி வேணாலும் சொல்லிக்கிட்டோம். அவங்க கூட ஏதாவது ஒரு மொழி கொண்டு வந்து நம்ம இந்தியாவை ஒருமைப்பட்டு விடலாம். அந்த காரணம் என்னன்னா, இந்தியா வந்து ஒரு மொழி கிடையாது, 700 மொழிகள் கொண்டது, 1100 ஜாதிக்கு மேலே கொண்டது.
உண்மையா.
நினைப்பது தப்பு இல்லை, இருந்தாலும் அவங்கவுங்க தனித்துவத்தை, அவங்களுடைய தாய்மொழி தனித்துவத்தை போராடக்கூடிய ஒரே இனமும் இந்தியாவிலேயே தமிழ் மொழி தான்.
நிச்சயமாங்க.
வேற நான் பார்க்கல. இந்த மாநாடு அதற்காக தான் இவ்வளவு கடல் கடந்து 8 மணி நேர விமான பயணத்தை கடந்து கால நேரங்கள் ஆரம்பத்தில் தொடக்கத்தில் சொன்னது போல கடந்து வந்து செய்யக்கூடியது ஒரே மொழி இந்த தமிழ் மொழி வேக்கு ஒன்று தான். அதுக்கேற்ப தமிழர்கள் இன்று உலகெங்குமே பயணித்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கி தமிழன் இல்லாத நாடு இல்லைங்கிற நிலையை ஏற்படுத்தியிருக்கின்றோம். தாய்மொழி காக்க வேண்டும் என்பதில் நம்ம உறுதியாக இருக்கின்றோம். அத்தகைய மொழிக்கு நாம் அதில் பிறந்து வளர்ந்து இன்றைக்கி சிறப்பாக போய் கொண்டிருக்கிற நான் ஒரு தொழிலதிபராக இல்லை சம்பாதித்து விட்டேன், சாதித்து விட்டேன் அப்படின்னு நான் பட்ட கஷ்டத்தை எல்லாம் நம்ம தமிழ் பிள்ளைங்க படக்கூடாதுன்னு என் கஷ்டங்களையெல்லாம் சொல்லி, உனக்கு எது இல்லை என்றாலும் தாய் இல்லையா, தந்தை இல்லையா, பணம் இல்லையா, இந்த மொழி ஒன்றை பேசி முன்னேறிவன் நான், இந்த மொழி இருக்க வரைக்கும் நீ கவலைப்படாத, முன்னேறத்துக்கு நான் இருக்கேன், என் வாழ்க்கையை பாருங்கன்று சொல்லி என்னை எளிமைப்படுத்தி, ஏன் இவ்வளோ தமிழ்ச்செல்வன் க்ளீன் பண்ணுறது, இந்த டீ கிளாஸ் கழுவுறது நிறைய பேர் என்னலாம் ஒரு உண்டு போனவங்க மனம் தோண்டு போன நம்ம பிள்ளைங்க சீக்கிரம் தோன்றான். ஒரு பிஸ்னஸ் பண்ணி கொஞ்சம் லாஸ்னா தோன்றுறது.
உண்மை உண்மை.
அவங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லுவேன், நீங்கள் தோண்டு போகிறது 80 வயசுல இல்லை தராஜா, 20-30 வயசுல தோண்டு போகிறதுக்கெல்லாம் என்னப்பா இருக்கு? ஆயுசுங்கிறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். அடுத்த முயற்சி பண்ணு, முயற்சி என்னை கைவிடலாம், முயற்சி நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன்னு என் பிள்ளைங்க இருக்கணும்.
நிச்சயமாங்க.
நான் எத்தனை முறை தெரியுமா தள்ளுவண்டியில் ஜெயிக்கிறதுக்கு அந்த தள்ளுவண்டி லாஸ் ஆகிடும், மறுபடியும் போய் ஹோட்டலில் செய்வேன், காசு வந்து மறுபடியும் தள்ளுவண்டி போடுவேன். உடம்பு இங்கே தீக்காயம், முட்டி உடஞ்சி போச்சு, லீவ் போட்டதே கிடையாது. காலில் நெருப்பு சுட்டுரும் தம் கொடுக்கும்போது விட்டுறதில்லை. அடுப்பு ஊதும் போது கண் பார்வை இதாகும், எரிச்சல் எடுக்கும், லீவ் போட்டதில்லை. 11 முறை ஆப்ரேஷன் முதுகில் தோண்டு போல் எழுந்து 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 நின்னேன். அதை தான் என் தமிழ் பிள்ளைங்களுக்கு வலிமை. அப்போ இந்த வலிமை யாருக்கு இருக்குது? ஒரு தமிழனா எனக்கு இருக்குது.
நிச்சயமாங்க.
அதுதான் நம்ம வலிமை. தோண்டு போகிறதுக்கு சோகத்துக்கோ இல்லை உடல் சோர்வுக்கோ ஒரு மன தைரியம் இல்லாமல் போவதற்கு இடம் கொடுக்காம இந்த உழைப்பை விதைக்கணும் என் தமிழ் பிள்ளைங்கிட்டங்கிறது தான் என் நோக்கமாக இருக்குது. அதற்காக தான் நம்ம கூடியிருக்கிறோம். உலகமெங்கும் தமிழர்கள் தான் இத்தகைய மொழி வாழ்வதற்கு மிகப்பெரிய நம்ம எந்த திசையில் இருந்தாலும் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். தமிழருக்குள்ளேயே மோதி கொள்வோம், அப்புறம் ஒன்றுபடுவோம். தமிழர்கள் தமிழர்கள் தான். அந்த காலத்திலிருந்து மாநாட்டில் உரையாற்றிய தலைவர்கள்லாம் சொன்னது போல பாண்டி சோழன் மோதி கொண்டார்கள், ஈழத்தில் சில மோதல்கள் ஏற்பட்டது. இன்று தமிழகத்தில் அந்த நிலை வந்திருக்குது இல்லையா?
ஆமா, ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்கிறாங்க.
இதெல்லாம் சரியாக போயிடும் ஒரு காலத்தில். இன்றைக்கி திருவள்ளுவரை உலக அளவில் எடுத்து போகணும்னு இந்திய பிரதமர் முயற்சி பண்ணுறாருன்னா ஒரு தமிழனை பெருமை கொள்ள வேண்டிய விஷயம் இல்லையா?
நிச்சயமா
அரசியல் ஆயிரம் இருக்கும், நம்ம அந்த நல்ல எண்ணத்தை அவரை பாராட்டுவோம்.
நிச்சயமாங்க,
இப்படி தமிழர்கள் மட்டுமே தமிழை வளர்க்க வேண்டும், கைவிடக்கூடாது என்று ஒரு இனத்துக்கும் மொழிக்கும் எடுத்துக்காட்டாக நிகழ்வது தமிழர் இனமே. அதனுடைய எடுத்துக்காட்டு தான் கடல் கடந்த அந்த மாநாடு.
நிச்சயமா. அப்போ இறுதியாக ஒரு கேள்விங்க. பொதுவாக இந்த துவண்டு போகிற இளைஞர்கள், தொழிலையோ இல்லை வேலை வாய்ப்புலையோ துவண்டு போகிற இளைஞர்கள், அவர்கள் என்னன்னா அடுத்தவங்க என்ன நினைப்பாங்களோ நம்ம பத்தி, நம்ம தோத்துட்டோமோ.
இல்லை இல்லை, அந்த தாழ்வு மனப்பான்மை தான் வேண்டாங்கிறேன்.
சரி,
அடுத்தவங்க நினைப்பதற்காக நீ வாழ முடியுமா? ஒவ்வொருத்தனுக்காக வாழ்ந்துட்டு இருக்க முடியுமா?
நிச்சயம்
உன் மூச்சுக்கு நீ வாழு, உன் தைரியத்துக்கு நீ வாழு, நீ தான் அடுத்தவனுக்கு எடுத்துக்காட்டு. என்ன கிடைக்குன்னு பார்க்காத, நான் கொடுக்க வந்தவனு சொல்லு. தான் வாழ்வதற்கு இந்த வந்தவன் நீ நினைக்காத. நான் 1000 பேரை வாழ வைப்பேன், இந்த மொழி வாழ வைப்பேன், தமிழை வாழ வைப்பேன், என் வாழ்க்கை அடுத்தவனுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும்னு நினைச்சு செயல்படுங்க. இந்த தொழிலை நான் ஜெயிக்க போறதில்ல, நான் 100 பேரை ஜெயிக்க வைக்க போறேங்கிறதுக்காக எடுத்துக்காட்டை எடுத்துக்கணும் பிள்ளைங்க.
நிச்சயமாக.
இதில் என்ன போய் தோண்டு போறது? ஒரு ஆண்மகனா கையாலோட கண்களோட பிறப்பது உடல் உறுப்புகள் சொல்லுவாங்களே, அது மட்டும் இல்லை, நோய் இல்லாத வாழ்வே சேவையாட்ட சாதாரண வார்த்தை இல்லை.
அரிது அரிது மானிடரே பிறப்பதான் குறைவற்ற செல்வம்.
ஒரு குறைய நான் ஒரு 10 லட்ச ரூபா தரேன், நீங்கள் 2 கண்ணையும் கழட்டி வச்சிருங்க, பணம் வேணுமா?
முடியாது.
அப்போ எது முக்கியம், எது சொத்து?
கண்ணு நமக்கு
இந்த உடல் ஆரோக்கியம் மிகப்பெரிய சொத்துங்கிறத நம்ம தமிழ் பிள்ளைகள் உணரணும். உங்கள் முயற்சியில் தோண்டு போகிறதுக்கு இடம் கொடுக்காதீங்க. அதுக்கான உணவு முறைகள் எடுங்க. எல்லா வகையிலையும் நம்மளுக்கு உணவு முறைகள் இருக்குது. மனதகிரியத்துக்கு இருக்குது, கண் பார்வைக்கு இருக்குது, முடி கொட்டாமைக்கு இருக்குது, சுகருக்கு என்ன சாப்பிட்டா சுகர் வராதுன்னு இருக்குது. நீங்கள் படிக்க ஆண்ட்ராய்டு போனால எல்லாமே உங்களுக்கு உள்ள விஷயங்கள் அடங்கி இருக்குது. ஒரு நாளில் ஒரு விதை கூட முளைக்காது. அது எவ்வளோ போராடி இந்த மண்ணை முட்டி போராடி கால் மிதியிலேருந்து போராடி தன்னை வளர்த்து கொள்ளுகிறது. ஒரு பனைமரம் இன்னைக்கு வளர்ந்துருச்சா எத்தனை ஆண்டுகள் ஆகும்?
உள்ள அது உண்மைதான்.
பனை வைத்தவன் பணம் பார்க்க முடியாதுவாங்க, வச்சவன் போய் சேர்ந்துருவான். அதுக்கப்புறம் தான் பனைமரம் 100 ஆண்டுகளாகி 50 ஆண்டுகளாகி தான் காய்க்கும். அந்த விதைக்கு இருக்கிற அறிவு அது நமக்கு இருக்கணும். சின்ன சிட்டுக்குருவி எடுத்துங்க, பேசினா நிறையா பேசிக்கிட்டே போயிடலாம். எடுத்துக்காட்டு சிட்டுக்குருவி எத்தனை விஞ்ஞானம் தெரியுமா அதில் அடங்கியிருக்கு? ஒரு ஒழுக்கம் அடங்கியிருக்குது, அதில் ஒரு இன்ஜினியர் அடங்கியிருக்கிறாரு, ஒரு ஒழுக்கம் அடங்கியிருக்குது. அவங்க முட்டைடுற கூண்டுக்குள்ளே அவங்களுக்கு ஒரு செல்ஃபு, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வாழ்கிறதுக்கு ஒரு செல்ஃபு, அதில் ஒரு எலக்ட்ரிஷியன் வீட்டில் பூச்சி எடுத்து வந்து களிமண்ணை கொண்டு வந்து அது சுரி ஒரு கட்டை விரல் சிட்டுக்குருவிக்கு அவ்வளோ ஞானம் இருக்கும்போது மனிதனாக பிறந்த நமக்கு எவ்வளோ அறிவு இருக்க வேண்டும். என்ன தோண்டு போகிறதுக்கு இங்கே இருக்குது? உயிருக்கு மேலே பிறந்தா இறங்க போகிறோம்.
வேற என்ன இருக்குது இந்த உலகத்தில்? எதுக்கும் தோண்டு போகக்கூடாது. ஆண்டவன் கொடுத்த உயிருங்களாம், தாய் தந்தை கொடுத்த உயிருன்னு எடுத்துக்கலாம். அவங்கவுங்க கருத்துக்கேற்ப இந்த உயிர் நிச்சயம் இல்லாதது, ஒரு நிமிடம் கூட நமக்கு உறுதியானதல்ல. அந்தந்த நிமிடத்துக்கு நம்மளுடைய முயற்சியும் சந்தோஷத்தையும் யாருக்காகவும் நம்ம கவலைப்படக்கூடாது. உன்னை ஒருத்தர் தேடணுமே தவிர நீ யாரையும் தேட வேண்டாம். அந்த அளவுக்கு உன்னை வளர்த்து கொள்ளுன்றதை என் தமிழ் பிள்ளைகளுக்கு சொல்லுகின்றேன். எப்போ பாரு ஒரு குருமா தேவை, ஆலோசனைக்கு ஒருத்தர் தேவை. அது நடிகராகட்டும், அது என்னப்பா அவன்கிட்ட நம்மகிட்ட இல்லாத என்னப்பா அர்த்தம்ன்றது போது, உன் குடும்பத்துக்கு உழை, உன் தொழிலுக்காக உழை, உன் தாய் தந்த கனவுக்கு உழை, உன்னுடைய கனவுக்கு உழை, அடுத்தவங்க பின்னாடி போ, ஒன்று வாழ்க்கையை பாருங்க, அப்போ தான் நீ நிற்க முடியும். யாரும் உன் வாழ்க்கையை கொடுக்க மாட்டாங்க. எல்லா கட்சி தலைவர்களும் என்ன சொல்கிறாங்க? என்னை வாழ வைத்த தமிழே, என்னை வாழ வைத்த தமிழக மக்களேன்னு தானே சொல்கிறாங்க.
உண்மை.
பெரிய சாதிச்ச அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், சூப்பர் ஸ்டார்களாக இருக்கட்டும், என்ன சொல்கிறாங்க?
வாழ வைத்த
வாழ வைத்த மக்களே, வாழ வைத்த தமிழே. அவங்களே அவங்க தான் வாழ வச்சிருக்காங்க. அப்போ உங்களை யார் வாழ வைக்க போகிறாங்க? புரிஞ்சுங்க. நீ ஓம் பின்னாடி போ, அவ்வளோதான் நான் ஒரு தொழிலதிபர் சொல்ல முடியும்.
உண்மைதான். மிக்க மிக்க நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.